June மாத பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. இந்த ஜூன் மாதத்தினுடைய சிறப்பு என்னென்னா, ரொம்ப மாதமாக இங்கே டேரா போட்டுட்டு இருக்கக்கூடிய கடகத்திலேயே யார்? செவ்வா. அவர் சிம்மத்துக்கு போயிட்டார். புத பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடகத்துக்கு போயிட்டார். சூரியனும் குருவும் இணைந்து மிதுனத்தில் இருக்கார். 12ல் சனி இருக்கார். ராசி மேசத்திலேயே காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி மேசத்தில் சுக்கிரன் இருக்கார். 11ல் அதாவது கும்பத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு. இவர்கள் எல்லாம் சேர்ந்து சிம்மத்தில் கேது இப்படியாக துவங்குகிறது. இந்த ஜூன் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறது, யாரெல்லாம் குபேர வளங்களை பெற போகிறீங்களோ, யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யோகங்கள் பிறக்க போகுதுங்கிறத என்னன்னு நம்ம பார்த்துக்கலாங்க. மேச ராசிகளை பொறுத்த வரைக்குமே இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது என்று பார்த்தோமானால், ராசியிலே சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்திருக்கும் போதே என்ன ஏற்படும்? ஒரே ரொமான்ஸு தான், ரொமான்டிக். அது இந்த பிறந்த காதல்கள் எல்லாம் சேரப்போகுது. சக்கை கரும்பு சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும். பிரிந்த காதல் சேர இருக்கும். உங்களுக்கு காதல் வரப்போகிறது. மேசராசிக்காரவங்க ஏற்கனவே லவ் மேரேஜு ஸ்பெஷலிஸ்ட்டு, நீங்கள்லாம் ஒரே லவ்வர்ஸ் தான். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த லவ் மேரேஜ் லவ் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் அருமையான மாதம். கணவன் மனைவி பிரிந்திருந்தவங்க ஒன்று சேர போகிறீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தேவையே இல்லாமல் பிரிந்திருக்கிறது இதெல்லாம் ஏற்படும். தேவையே இல்லாமல் பிரிஞ்சிருக்கிறது, ஒன்றுமே இல்லாத ஒரு காக்கா சண்டை இருக்கும். எதுக்குடா இவ்வளவு கோவப்பட்டீங்க, கடைசி யோசித்து பார்த்தா சிரிப்பு வரும். இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து வைக்க போகிறது. மூன்றாம் இடத்திலே சூரியனும் குருவும் இருக்கிறாரு. சூரியன் யாருன்னா உங்களுக்கு 5 கூடையவர். 5 கூடியவர் மூன்றாம் வீட்டிலே விபரீத ராஜயோகம் பெற்ற குருவோடு சேர்ந்திருக்கு போது தங்கம் தங்கமாக சேர்த்து வைக்க தங்கம் ஒரே தங்கம் தான். அப்போ நான்காம் இடத்திலே புதன் பகவான் வராரு. 3 6க்குரியவர் நான்காம் வீட்டில் இருக்கிறாரு. ரொம்ப ஜாக்கிரதையான ஒரு விஷயம். எல்லாமே ஓடி ஓடி வேலை பார்க்கிறது இருக்கும். பொழப்பெல்லாம் ஓடி ஓடி வேலை பார்க்குறதா இருக்கும். என்ன வாழ்க்கை ஒரே ரஃப்பாக போகுதுங்கிற மாதிரி. சரி, சில விஷயங்களை சாதாரணமாக எடுத்துக்கலாம். நமக்குன்னே சில மாதம் அப்படின்னு அமையும். ஒரு முக்கியமான ஒரு நபரை சந்திக்க போகிறோம். அந்த ஆள் என்னன்னு பார்த்தா ஃபாரின் ட்ரிப் போயிருப்பான். ஆச்சா போச்சா இந்த ஆள் கொடுத்தானா, அவனும் ஃபாரின் போயிட்டானா, அதுக்கும் திரும்பி வர வைக்கும் சார்.
நீங்கள் நேற்று தான் மாலை சிலந்தி வலையில் அதாவது விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கலாம். இவங்க வரேன், இப்போ தான் வரேன், ஒரு 10 நாள் இனி பண்ணுவியா பண்ண மாட்டியா அப்படிங்கிற மாதிரி நம்மளை சும்மாவே சுற்ற விடுறது. கடைசியாக 10 நாள் கழித்து பார்க்கலாம் தம்பி, எனக்கு ஐடியா வரும்போது சொல்கிறேன் அப்படின்னு ஒரு மாதம் சுற்றி டைம் வேஸ்ட்டு. இப்படித்தான் இந்த மாதம் ஏற்படும். இந்த அலைச்சல் புலம்பல்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் ஏற்படும். தேவையே இல்லாமல் என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ஓவர் டாக்கிங், கஸ்டமர்கிட்ட டாக்கிங், அதாவது உங்கள் முறை இந்த மாதிரி ஏதாவது ஒரு முறைச்சிக்கிறது போன்ற விஷயம். 4ஆம் வீட்டிலே இந்த புத பகவான் இருக்கும்போது வீடு, மாடு, மனைவி போன்றவற்றில் டாக்குமெண்ட்ஸ் நம்மளை ஏமாத்துக்கிறதுக்குன்னே ஒரு டீமே சுற்றிட்டு இருக்குது. நீங்கள் லேண்ட் வாங்குறீங்கன்னு தெரிஞ்சால் போதும், லேண்ட் ரேட்டை சொல்லுவாங்க பாருங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து தோராயமாக அப்படியே நீங்கள் ஒரு மாதம் கழித்து விற்றீங்கன்னா ஒரு கோடியே போகும். அப்படியே நல்லா பேசுவாங்க, போய் கேட்டு பாருங்கள். அதே லேண்டு விற்கிறத கேட்டு பாருங்களே. இடத்துல போய் கேட்டு பார்த்தா அவங்க லட்சம் போகும், அவ்வளோதான். இப்போ தான் வந்து வாங்குறதா சொல்லும்போது 1 கோடி ரூபான்னு சொன்னீங்க, விற்கிறதா சொல்லும்போது லட்சம் அவ்வளவுதான்னு சொல்கிறீங்க, எல்லாம் சரியாக போயிடும். புரோக்கரு சொல்கிறத வார்த்தை வந்து நம்பி ஏமாந்து போகிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். 4ஆம் இடத்திலே புதன் வந்து லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைக்கி நிறைய பேருக்கு அது வந்து தெரியாது. அதனால் தயவு செஞ்சு வாங்கும்போது கற்றுக்குங்க. தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் தான் வாங்குறீங்க, தெரிஞ்சுக்காமல் நீங்கள் வாங்கக்கூடாது. அப்போ அடுத்து மேசராசிக்காரவங்களுக்கு 5ஆம் இடத்துலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. ராசிநாதன் வந்து ரொம்ப நாளாக நீச்சமாக இருந்தார், இப்போ 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. உலகத்தில் ரொம்ப பெரிய விஷயமே என்னென்னா இந்த நீச்சம் பெற்றதா யோகத்தானத்திற்கு போகிறதா. நல்ல வேலைக்கு ஆள் போயிட்டான். இனிமே நீங்கள் வீக்னஸ் உணர மாட்டீங்க. உலகத்திலே எல்லாமே மைண்ட் செட்டு தான். பார்க்கும்போது என்ன சரி இருக்கேன், நல்லா தான் இருக்கேன், இல்லை பார்க்கும்போதே தெரியுது உங்கள் கண்ணெல்லாம் உள்ளே போய் சாப்பிட்டீங்களா இல்லையா, நல்லா சாப்பிட்டு வரேன், எனக்கு என்ன பேசி பேசியே ஒருத்தன் டயர்ட் ஆகிறது, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இருக்காதா? இந்த மாதிரி செவ்வாய் வந்து ராசியில் இருக்கும்போது கேது என்ன பண்ணுறாரு, சந்திரனை சுருக்கிறாரு. ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜூன் மாதம் இந்த விஷயங்களில் அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன தங்கம் சேர்க்க போகிறீங்க, பொருளாதார நிலை உயரப்போகுது. மற்றபடி நீங்கள் மனதை அலைப்பாயாமல் பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் ஒரு வீக்னஸ் வந்து தெம்பாக இருக்கணும். அதை முதல்ல நீங்கள் நம்புங்க. தயவு செஞ்சு படம் பார்க்குறதா நிறுத்துங்க. இதை பார்த்து இதை பார்க்க பார்க்க நீங்கள் வீக்னஸ் ஆவீங்க. டெய்லி எடுத்த உடனே காலை இதுவும் கடந்து போகும், ஒன்றும் பண்ணாது இருக்கீங்க. சும்மா யாராவது திரித்து விட்டால் கூட நீங்கள் மோசமாக எல்லாரையும் ஃபீல் பண்ணுவீங்க. மூஞ்சியை பார்த்துட்டு இருக்குது. ஜனாதிபதி விருதே வாங்கினா கூட அப்போ கூட சோகமாக இருப்பேன், என் கூட இல்லையே அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும். அழுதுகிட்டே இருப்பேன். அந்த மாதிரியெல்லாம் ஜூன் மாதம் நிறைய சிரிங்க, போனது போட்டும் விட்டுருங்க. அதை எதையுமே வந்து யோசிக்க வேணாம். வருஷம் முன்னாடி கிடச்சிருந்தா அப்படியே நமக்கு இப்படி தான் இருந்திருக்கும்னு 10 வருஷம் முன்னாடி தான் வந்து இல்லையே இல்லையா 2 பேரும் துரோகம் பண்ணி ஏமாற்றி ஓடி போனதுக்கு அப்புறம்தான் நமக்கு அறிவே வந்துச்சு. இதை எப்படி 10 வருஷம் முன்னாடி நமக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடின்னு நமக்கு வந்து சொல்லிகிட்டே இருக்குது. மேசராசிக்காரங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எல்லாமே நல்லதாக நடக்கும். இப்போ நடந்திருக்கிறது நல்லது தான் நடக்கும். நமக்குன்னு எது நடக்கணுமோ அதான் நடக்கும். 22 வயசில் இருந்தே நீங்கள் வந்து பண்ணியிருந்தால் இந்நேரம் நீங்கள் வந்து இன்னுமே சூப்பராக வாழ்ந்திருப்பீங்க. நம்ம வாங்கிட்டு வந்த வரம்னு ஒன்று இருக்குது. அதனால் இந்த மாதம் என்பது மிக மிக அதிர்ஷ்டங்களை தரும் மாதமாக கருதப்படுது. எப்படின்னா இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நிர்ணயிக்கிறது ராகு பகவான் தான். இந்த மாதம் முழுவதும் ராகு பகவான் வந்து கும்பத்திலே இருக்கிறாரு. சனியினுடைய மித்திரன் ராகு, சுக்கிர மித்திரன் ராகு என்பது போல சனிக்கு மித்திரன் ராகு சனியினுடைய பணியை எடுத்து செய்கிறாரு. மிக சிறப்பான அதிர்ஷ்டத்தை தரப்போகிறாரு. சனி இந்த கார்னரில் மீனத்திலையும் குரு மிதுனத்திலையும் உங்களை இந்த உலகத்தில் இருக்க எல்லாரையும் ரட்சிக்க போகிறாரு. குரு மிதுனத்தில் இருக்கும் குருவோடு சேர்ந்த சூரியனும் சேர்ந்திருப்பதனால கிரகங்களோடு சூரியன் அவரும் சேர்ந்திருப்பாரு. இது ஒரு மிக அதிக பலன் பெறாரு. ஒரு பிரபலத்தோடு ஒளி பொருந்திய பிரகாசத்தை வந்து உண்டாக்குறாரு. மேஷத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் காதலை உருவாக்குவார். தன் வீட்டை பார்க்குறாரு. மேசத்திலிருந்து துலாத்தை பார்க்குறாரு. காதல் காதல் திருமணம் செய்கிறவங்க, பிரிந்த தம்பதியர் இவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை ஏற்பட்டு மிக சிறப்பாக இருக்க போகிறீங்க. கேது 5ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு தெய்வ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலங்களாக தருகிறாரு. செவ்வாயோடு சேர்ந்து அதனால் தேவையில்லாமல் கன்ஃபியூஷன் பண்ணாதீங்க. ஜாலியாக கடந்து செல்லுங்க. வர்ற பொருளாதாரத்தை நிறைவாக ஏற்றுக்கோங்க. ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு அதாவது நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்க. அப்படி விருப்பப்படுறவங்க வந்து நம்மளுடைய வீடியோ ஸ்டார்டிங்கில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கிங்க ஜாதகம் பார்க்குறதுக்கு. மேற்கொண்டு இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றத்தை சரியான முறையில் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் நீங்கள் உயரதுக்கான வழிகளை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுடைய சேவிங்ஸை அதிகப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.